உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, பழைய கட்டளை முறைமைகளை மாற்றி ஆண்டவர் இயேசு புதிய கட்டளையை, புதிய அணுகுமுறையை வழங்குகிறார் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக. இதோ கடவுள் எல்லோருக்கும் நன்மை செய்கிறார். ஆகவே உங்களுடைய விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் முற்று பெறுகிறது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வில் பல நேரங்களிலே பழைய ஏற்பாட்டு கட்டளைகளை நாம் முறைமையாக பயன்படுத்துகிறோம். உங்கள் அடுத்திருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என்ற பழைய கட்டளை. ஆனால் ஆண்டவர் இயேசு மாற்றி தந்தது எல்லோரையும் அன்பு செய்ய, துன்புறுத்துவோருக்காக இறைவேண்டல் செய்ய அன்புடன் அழைக்கிறார். தந்தையாம் இறைவன் இந்த உலகின் மீது கொண்டிருக்கிற அளவு கடந்த அன்பின் அடையாளம் தான் ஆண்டவர் இயேசு. ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகளை நம்முடைய உள்ளங்களிலே ஏற்று இருத்தி சிந்திக்க, அதன்படி வாழ்வை நடத்திட வரங்கள் கேட்போம், மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, எல்லோரும் உமது சாயல் என்பதை ஏற்று எல்லோரையும் அன்பு செய்து வாழ எங்களுக்கு வேண்டிய வரங்களை தாரும். ஆமென்.